Hi guys, welcome to Big Topic. இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்தோம்னா ரொம்ப ஃபன்னான ஒரு அப்டேட் தான். இது வந்து என்ன சொல்கிறது, ஒரு காமெடி அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதில் பார்த்தோம்னா அப்சரா ரெட்டி அப்படிங்கிற இவங்க, ஸோ இவங்க பார்த்தோம்னா யார் அப்படிங்கிறது சத்தியமாக நம்மளுக்கு தெரியவே தெரியாது. நான் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். ஸோ இவங்க பார்த்தோம்னா ரீசெண்டாக வந்து ஒரு பேச்சு ஒன்று பேசியிருக்காங்க. அதை வந்து திமுக, பிஜேபி, நம்ம தமிழக வெற்றி கழகம், மற்ற எந்த கட்சி கேட்டாலும் பார்த்தோம்னா பயங்கரமாக சிரிப்பாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஸோ இவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தமிழ்நாட்டில் புதுசு புதுசாக வர தலைவர்கள் எல்லாருமே பார்த்தோம்னா இளைஞர்கள் பக்கம் வந்து, இளைஞர்கள் வந்து எம் பக்கம் தான் இருக்காங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மை அது கிடையாது. இளைஞர்கள் எல்லாமே பார்த்தோம்னா வந்து எடப்பாடியார் பக்கம் தான் இருக்காங்க. அவர் தான் பார்த்தோம்னா இளைஞர்களுக்கான சட்டத்திட்டங்களெல்லாம் பார்த்தோம்னா நிறைவேற்றிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு காமெடியான ஸ்பீச் ஒன்று கொடுத்துருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு அதிமுகலேயே பார்த்தோம்னா பெரிய அளவில் இளைஞர்கள் இல்லாத கட்சி அப்படின்னா அந்த கட்சி தான் எல்லாருமே சொல்லுவாங்க. அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. திமுகலும் இளைஞர்கள் இருக்காங்க, தமிழக வெற்றி கழகத்தில் இருக்காங்க, அதுக்கப்புறமா வந்து நாம் தமிழர்கள் கூட இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இளைஞர்கள் எல்லாமே பார்த்தோம்னா இந்த மாதிரியான கட்சிகளை தான் இருக்காங்களே தவிர அதிமுகவில் பார்த்தோம்னா பெரிய அளவில் யாரும் கிடையாது அப்படிங்கிறது எல்லாருக்கும் இருக்காங்க. பட் அந்த அளவுக்கு பார்த்தோம்னா மற்ற கட்சிகளை தாண்டி இருக்காங்களான்னா இல்லை. கண்டிப்பாக இவங்க என்னென்னா பார்த்தோம்னா இளைஞர்கள் வந்து எடப்பாடியார் பக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அவரோட ஆட்சி பார்த்தோம்னா எல்லாருக்கும் தெரியும். அந்த ஆட்சி வேணாம் அப்படின்னு தூக்கி போட்டு தான் பார்த்தோம்னா திமுகவை கொண்டு வந்தாங்க அப்படிங்கிறது தெரியும். இப்போ அடுத்த லிஸ்ட்டில் பார்த்தோம்னா திமுகவை தூக்கி போட்டு தவெகவை கொண்டு வரக்கூடிய வேலைகள் நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த மாதிரி போயிட்டுருக்கு. ஸோ ஓபிஎஸ் அவர்கள் பார்த்தோம்னா சரியான ஒரு முடிவை எடுக்க தெரியாத நபர் அப்படின்ற மாதிரி அவரோட ஆட்சி காலத்திலேயே பார்த்தோம்னா குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டுச்சு. ஏன்னா எத்தனை பிரச்சனைகள் பார்த்தோம்னா அவர் வந்து கோட்டை விட்டுருந்தார் அப்படிங்கிறது எல்லாருமே சோசியல் மீடியாஸில் பார்த்துருப்போம். ஸோ அந்த லெவலில் இருக்கிறதுனால பார்த்தோம்னா அவர் வந்து அவரோட ஆட்சி நம்மளுக்கு செட் ஆகாது அப்படின்னு தூக்கி போட்டு தான் திமுகவை கொண்டு வந்தாங்க. யார் ரெட்டைலைக்கு வாக்கு செலுத்தின அதே மக்கள் பார்த்தோம்னா உதயசூரியனுக்கு வாக்கு செலுத்தி இப்போ கொண்டு வந்திருக்காங்க. இப்போ அதே மக்கள் பார்த்தோம்னா திருப்பி மாற்றி அமைக்கிறதுக்கு ரொம்ப நாள் ஆகாது, அது ரொம்ப நேரம் ஆகாது நம்ம தமிழக வெற்றி கழகத்துக்கு. அது நடக்கதா போதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. மக்கள் தான் அந்த வெற்றியை முடிவு செய்யணும். சரி, அந்த டாபிக் போவேணா, அதை பற்றி பேசினா ரொம்ப நேரம் பேசிகிட்டே இருக்கலாம். இப்போ இவங்க வந்து சொல்ல வந்தது யார் அப்படின்னா தளபதி விஜய் அவர்கள் தான் சொல்ல வர்றாரு அப்படின்னு இந்த நியூஸ் சேனல்ஸ் பார்த்தோம்னா கோர்த்து விடுறாங்க. இப்போ வர புதுசு புதுசாக வர தலைவர்கள் எல்லாம் பார்த்தோம்னா வந்து இளைஞர்கள் எங்கள் பக்கம் தான் அப்படின்னு சொல்கிற மாதிரி அவங்க சொல்லியிருந்தாங்க. அவங்க விஜய் அவர்களை சொன்னாங்க, சொல்லாமல் போகிறாங்க, அதெல்லாம் வேறு விஷயம். ஆனால் இவங்க பார்த்தோம்னா அந்த விஷயம் வந்து ஊதி பெருசாக்குவாங்கன்னு சொல்லுவாங்களா இந்த ஊடகங்கள், அதை பார்த்தோம்னா தொடர்ந்து பண்ணிகிட்டு இருக்கு. அது தவெக இருந்தாலும் கூட யாருக்கும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா இந்த நியூஸை பார்த்தோம்னா பார்த்துட்டு நம்ம சிரித்து கடந்துட்டு போயிடுவோம், அவ்வளோதான். அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அப்படி இருக்கும்போது இவங்க பார்த்தோம்னா மற்ற கட்சிகளுக்குள்ளே மற்ற கட்சிகள் இருக்கிறவங்களுக்கு நடுவில் பார்த்தோம்னா பிரச்சனை கிரியேட் பண்ணுறதுக்காக இந்த மாதிரியான சில விஷயங்களை கிரியேட் பண்ணி விட்டுறாங்க. அது பார்த்தோம்னா நம்ம வந்து எடுத்து பேச வேண்டிய சுச்சுவேஷனில் இருக்கும். ஆனால் இதெல்லாம் பார்க்கும்போதே தெரிஞ்சிடும், எந்த கட்சி பார்த்தாலும் குபீர் சிரிப்பு தான் வரும் இவங்க பேசுகிறதெல்லாம் பார்க்கும்போது. ஸோ எடப்பாடியார் பக்கமெல்லாம் பார்த்தோம்னா பெரிய அளவில் இளைஞர்கள் கிடையாது. இப்போ வந்து தமிழக வெற்றி கழகத்தில் அதிக லெவலில் இருக்காங்க இளைஞர்கள் படை அப்படின்னா ஃபர்ஸ்ட்டு பார்த்தோம்னா தவெக இருக்குது. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா எனக்கு தெரிஞ்சு வந்து நாம் தமிழரில் இருக்காங்க, அதுக்கப்புறமா வேணால் திமுகவில் இருக்காங்க. ஸோ இந்த லிஸ்ட்டு தான் இருக்கே தவிர ஏடிஎம்கெல்லாம் பார்த்தோம்னா லாஸ்ட்டில் தான் வரும், அதில் ஒரு மாற்றம் இல்லை. ஸோ இவங்க பார்த்தோம்னா விஷயம் தெரியாமல் காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது நம்மளுக்கே சிரிப்பாக தான் இருக்குது. அது தாவேக்காலாம் பார்த்தோன்னா அவங்க மறைமுகமாக சாடி இருந்தாலும் அதெல்லாம் பார்த்தோம்னா எந்த அளவுக்கு ஒரு உண்மை இல்லாத தன்மை அப்படிங்கிறது அவங்களுக்கே தெரியும். அதெல்லாம் பார்த்தோம்னா காமெடியாக தான் நம்ம எடுத்துக்கணும். சீரியஸாகி டென்ஷனாகி பேச வேண்டிய அவசியம் கிடையாது, சிரிச்சுட்டு கடந்துட்டு போயிடலாம். சரி, ஓகே. இவங்க எப்படின்னா திமுகவில் RS Bharathi இவர் பார்த்தோன்னா இன்னொரு ஃபன்னியான காமெடி பேசி பார்த்தோன்னா அவரே மாட்டிக்கிட்டாரு. அங்கே பார்த்தோன்னா நெறியாளர் வச்சு செஞ்சுட்ருக்காரு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஸோ நேற்று வந்தவங்கெல்லாம் பார்த்தோன்னா முதலமைச்சர் ஆகிற கனவு காண்றாங்க அப்படின்ற மாதிரி பார்த்தோன்னா ஒரு ஸ்டேஜில் இவர் பேசியிருந்தார். நம்ம தளபதியை பற்றி, தமிழக வெற்றி கழகம் பற்றி இவங்க பேசியிருக்காரு. அதாவது பார்த்தோன்னா நேற்று வந்தவரெல்லாம் முதல்வராக கனவு காணலாமா அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் இப்போ உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பார்த்தோன்னா துணை முதலமைச்சராக இருக்கார், அவரு நேற்று வந்தவர் அப்படின்னு நெறியாளர் பார்த்தோன்னா ஒரே போட போட்டார். என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியாமல் அவர் பார்த்தோன்னா அவர் பிறந்ததே திமுகவில் தாங்க அப்படின்ற மாதிரி அதுக்கு ஒரு முட்டு கொடுக்குறாரு. ஆனால் இவங்க பார்த்தோன்னா பழைய அரசியலை பேச வேணாம் அப்படின்னு இவங்களே ஏதோ சொல்கிறாங்க. ஆனால் இப்போ என்ன பார்த்தோன்னா இவங்களே பழைய அரசியலை பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி அதுக்கும் நெறியாளர் பார்த்தோன்னா ஒரு கூட்டு வச்சிருந்தாரு. அதுக்கும் பதில் சொல்ல முடியாமல் பார்த்தோன்னா ஏதோ ஏதோ உளறிட்டு இருந்தார். அதெல்லாம் பார்க்கும்போது செம ஃபன்னியாக இருந்துச்சு. அதாவது பார்த்தோன்னா நம்ம நினைக்கிற ஒரு சில விஷயங்களை பார்த்தோன்னா ஒரு சில நெறியாளர்கள் தான் கேட்பாங்க. சில பேர் பார்த்தோன்னா தலையாட்டிட்டு கம்முனே இருந்துக்குவாங்க. இந்த மாதிரி கேட்கலாம்ல அப்படின்னு நம்மளாம் பார்த்தோன்னா நினைப்போம். ஆனால் அதை வந்து ஒரு சில பேர் தான் கேட்குறாங்க, எல்லாரும் கேட்கறது கிடையாது. ஸோ இப்போது இந்த நெறியாளர் கேட்டிருக்கிற ஒரு விஷயம் பார்க்கும்போது நம்மளுக்கு செம்ம ஹாப்பியாக இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். அந்த லெவலில் பார்த்தோன்னா வச்சு செஞ்சிருந்தார் RS பாரதியை. ஆனால் இவர் கடைசியில் என்ன சொல்லிட்டார் அப்படின்னா, நாங்கள் பேசுனது விஜய் அவர்கள் தான் அப்படின்னு நீங்கள் எப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். அஃபீஷியலாக பார்த்தோன்னா இவர் பேசுனதே வந்து எல்லாருக்கும் தெரியும். அதாவது விஜய் அவர்கள் தான் பற்றி பேசுகிறார் அப்படிங்கிறது அந்த ஸ்டேஜில் தெரிஞ்சு, நேற்று வந்த பையன் பேசுகிறான் அப்படின்னு, அவங்க அம்மா யார் அவங்க அப்பா யார் அப்படின்லாம் பார்த்தோன்னா மேடையில் பேசிட்டு இப்போ நாங்கள் விஜய் அவர்கள் தான் பேசணும் அப்படின்றாங்க. சரி, விஜய் அவர்கள் நீங்கள் பேசலை அப்படின்னா வேறு யாரை பேசுனீங்க அப்படின்னு கூட ஒரு ரீசன் இவங்க சொல்ல முடியுமா? யார் அப்படிங்கிறத பார்த்தோன்னா ஓப்பனாக சொல்ல முடியுமான்னா சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவங்க விஜய் தான் பேசியிருக்காங்க, வேறு யாரும் பேச முடியாது. அப்போ அது எல்லாத்தையும் தாண்டி விஜய் அவர்கள் பார்த்தோன்னா ஒரு பொருட்டே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் மேடைக்கு மேடை விஜய் பற்றி பேசிட்டு இப்போ இல்லைன்னு வேறு திருப்புறாங்க. ஸோ இதுலேருந்தே தெரியுது பேசுனது ஒரு பயம், ஆனால் பேசிட்டு இல்லை அப்படின்னு சொல்கிறது பார்த்தோன்னா இது வேறு விதமான ஒரு பயம், அதுக்கு மேலே இருக்குது. பயத்துக்கு மேலே பார்த்தோன்னா உச்சத்தில் இருக்காங்க, அந்த லெவலில் ஒரு பயம் இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு தமிழக வெற்றி கழகம் எந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் முன்னோக்கி போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத திமுகவே நம்ம கண்ணு முன்னாடி வந்து வைக்கிறாங்க. நம்ம தளபதியோட வளர்ச்சி எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது இந்த இடத்துல. RS Bharathi இவர் மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த அமைச்சர்களும் எம்எல்ஏக்களும் பார்த்தோன்னா திமுகவில் இருக்கிறவங்க எல்லாருமே பேசுகிறது இந்த ஒரு விஷயத்தை மட்டும்தான். நாங்கள் பேரை சொல்ல மாட்டோம், ஆனால் பார்த்தோம்னா அவரை தான் பேசணும் அப்படிங்கிறது அவங்களுக்கே தெரியும். ஆனால் கேட்டாங்க அப்படின்னா நாங்கள் அவரை சொன்னவங்க நீங்கள் எப்படி நினச்சிக்கலாம் அப்படின்னு நம்மளே திருப்பி கேள்வி கேட்பாங்க. இதை பார்த்தோன்னா மாற்றி மாற்றி உருட்டுறதும் உருட்டுக்குவாங்க. அதே சமயத்தில் பார்த்தோன்னா நாங்கள் உருட்டவே இல்லை அப்படின்னு அதுக்கு ஒரு உருட்டு விட்டுவாங்க. இவங்கெல்லாம் பார்த்தோன்னா உருட்டு மன்னர்கள். அந்த லெவலில் போயிட்டுருக்கு அரசியல். எப்படி இருந்தாலும் தமிழக வெற்றி கழகத்துக்கு ஒரு மிகப்பெரிய அங்கீகாரம் வாக்கு வாங்குறதுக்கு முன்னாடியே பார்த்தோன்னா கிடச்சிருக்கு அப்படின்னு நினைக்கும் போது செம்ம ஹாப்பியாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா பல காலமாக ஆட்சியில் இருக்கிற மற்ற கட்சிகளை பற்றி இவங்க பேசுகிறதே கிடையாது. புதுசாக வந்த ஒருத்தரை பற்றியே தான் பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு பயம் இருக்குது அப்படிங்கிறது நம்மளால் தெரிஞ்சுக்க முடியுதுல்ல. ஸோ இனிமேல் பார்த்தோன்னா அடுத்தடுத்து நிறைய விஷயங்கள் வெளியே வரப்போகுது. நிறைய விஷயங்கள் பார்த்தோன்னா பயத்து மூலமாக வெளிப்படையாக தெரிய போகுது. அதெல்லாம் நம்ம பார்த்தோன்னா வச்சு செய்ய போகிறோம். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இப்போ இந்த ரெண்டு நபர்கள் பேசியிருக்கிற இந்த ஒரு கருத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறது கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். அப்படி Big Topic channel யாராவது சப்ஸ்கிரைப் பண்ண இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய big topics, political news, trending news, cinema updates அப்படின்னு நிறைய நம்ம சேனலில் தொடர்ந்து வரப்போகுது.